வராதா வராதா சொன்னேடா சொன்னேடா, அநியாயமா அப்படி போயிட்டியாடா, சொன்னேடா. ஆட்டம் குப்பத்தாடி, என்னடா இவ்வளோ கஷ்டமான கேமா, இவ்வளோ கஷ்டமான கேமா நான் என் வாழ்க்கையில் பார்த்ததே இல்லைடா. ஓகே ஓகே ஓகே, என்னடா இது? பொறுமையா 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 பொறுமை பொறுமை சாமி சாமி பொறுமை சாமி பொறுமை சாமி. ஆனால் டேய், அதுக்குன்னு இவ்வளோ கஷ்டமான லெவல்லாம் கொடுக்கக்கூடாதுடா. பொறுமை பொறுமை. ஆட்டம் குப்பத்தா டேய், கவுந்தர் ராலி கவுந்தருண்டா. இதில் வேற எவனோ ஒருத்தர் குறுக்க வேற வர்றானே. ஏலே யார் இல்லை நீ? தம்பி தம்பி பொறுமை தம்பி, பொறுமை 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 பொறுமை. Brake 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 brake. பொறுமை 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 பொறுமை. அப்படிதான் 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 அப்படிதான். பொறுமை பொறுமை பொறுமை. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம். சாரி ப்ரோ சாரி ப்ரோ, தெரியாமல் அடிச்சிட்டேன் ப்ரோ. ஐயோ, நான் பொறுமையாக தாண்டா ஓட்டிட்டு போனேன், அந்த தாலி தாண்டா குறுக்க வந்தான். நான் முன்ன பின்ன வண்டி ஓட்டினது இல்லை ப்ரோ, இப்போ தான் ப்ரோ ஃபஸ்ட் டைம் ஓட்டுறேன். ஸ்லோவா ஸ்லோவா, பொறுமையா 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 ஓட்டுங்க. பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை பொறுமை. தம்பி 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 தம்பி, வராதா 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 சொன்னேடா சொன்னேடா, அநியாயமா அப்படி போயிட்டியாடா, சொன்னேடா. பொறுமை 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 பொறுமை. தம்பி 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 தம்பி, இவனடா என்னைய தள்ளி விட்றான். அட்டம் குப்பத்தா, இதாண்டா ரொம்ப கஷ்டமான லெவலாக இருக்கே, எப்படா முடிக்கிறது? போடா போடா. அச்சோ, நான் அநியாயமாக ஒரு தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டு சரின்னு நினச்சிட்டேனே.
ஓட்டுறா, ஏத்துறா ஸ்பீடை. இப்போ போகிற ஸ்பீடில் பாருங்கடா. இப்போ பொறுமை பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஏறுங்க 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 ஏறுங்க. பொறுமை, ரொம்ப பொறுமை, ரொம்ப ரொம்ப பொறுமை முக்கியம். போடா போடா போடா, பொறுமையாக போடா, பொறுமையாக போடா. மெதுவாக மெதுவாக, ஸ்லோவாக ஸ்லோவாக. பொறுமை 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 ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுமை பொறுமை வேணும். திருப்பிட்டேன் திருப்பிட்டேன் திருப்பிட்டேன். இன்னும் கொஞ்சம் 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 கொஞ்சம். பொறுமை பொறுமை. கிளைமேக்ஸ் தான், கிளைமேக்ஸ் தான் ரொம்ப முக்கியம். பொறுமை பொறுமை. விட்றா ஸ்பீடை, ஸ்பீடில் போடா, ஸ்பீடில் போடா. என்ன ஜெயிக்கலையா? ஓகே, ஜெயிச்சிட்டேன் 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 ஜெயிச்சிட்டேன். வெற்றி.